அண்மை செய்தி, கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னையில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், விவரம்.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு நகர்ந்து இன்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் வடக்கு இலங்கை கடற்கரையில் தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை என்பது வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து சென்னையில் விட்டுவிட்டு மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஆரஞ்சு அலர்ட் என்பது சென்னைக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று இரவிலிருந்து மழை படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை மாவட்ட ஆட்சியாளர் ஒரு உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி அறிவித்திருக்கிறார். என்றால் சென்னையின் பல்வேறு இடங்களில் இந்த மழைநீர் என்பது தேங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கனமழை காரணமாகவும் இந்த விடுமுறை என்பது தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.